ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வருகின்றிருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நம்முடைய மூத்த அமைச்சர் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நம்முடைய மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரகுமார், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்னிலையில் நடைபெறுகின்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில் பால்வளத்துறை தொடர்ந்து மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சென்ற ஆண்டு நாங்கள் வந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றியதன் விளைவாக நீங்க வந்து வட்டியில்லா கடன் மட்டும் எண்பத்தி எட்டு கோடி இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு அளிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை என்று சொல்லலாம். அதுபோன்று வங்கிகள் மூலமாக கடன் ஒரு பத்து கோடி வழங்குகிறது. ஆக தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் வழங்குகிறது. இன்னும் இங்கு வந்து நானூற்றி எழுபத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய நிலைத்த வளர்ச்சியை, குறிப்பாக பொருளாதார வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அவர்களை பால் மட்டும் வாங்கி செயல்படுகின்ற கூட்டுறவு சங்கங்களாக அல்லாமல் பல்வகை சேவைகளை உள்ளடக்கிய சங்கங்களாக மாற்ற வேண்டும் என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு எழுபத்தி ரெண்டு சங்கங்கள் அவ்வாறு மாற்றப்பட்டு அவர்களுக்கு மொத்த உறுப்பினர்கள் உரிமை வழங்கப்பட்டு அதன் மூலம் தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கான பால் உபபொருட்கள் விற்பனை செய்திருக்கிறது. இதுவும் முதல் முதலாக செய்யப்பட்ட ஒரு முன்னெடுப்பாகும். அதே போன்று இதுவரையிலும் நீங்க பாத்தீங்கன்னா பால் வாங்குவதோடு அந்த பணிகள் முடிந்துவிடும். அவங்க வந்து தீவன விற்பனை செய்தாலும் அதனால் சங்கங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இப்போது நான் அமைச்சர் பொறுப்பை ஏற்றவுடன் நம்முடைய மாண்பு முதல்வரிடத்தில் அதை எடுத்து கூறி அவர்களுக்கு அதில் வந்து ஒரு லாபம், இதில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபாய் என்ற கணக்கில் நம்முடைய சங்கங்களுக்கு சங்க நிர்வாகிகளுடைய ஊதியத்திற்காக பயன்படுத்துவதற்கும் சங்கத்தினுடைய செலவுகளுக்காக பயன்படுத்துவதற்கும் அந்த தொகையை நாங்கள் வழங்கி வருகின்றோம். இது ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு என்றே நான் கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் இதுவரை அவங்களுக்கு அதில் ஒரு பைசா கூட கிடைக்காது. இப்போ வந்து அது மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பயன்படுகிறது. எனவே இதனால சொசைட்டியினுடைய வருமானமும் பெருகி வருகிறது. இந்த வகையில கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த சென்ற ஆண்டு இங்கு தயாரிக்கப்பட்ட ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் அளவிலான இந்த கால்நடை தீவனங்களுக்கு அதை விற்கின்ற அனைத்து சங்கங்களுக்கும் அந்த நிதியை நம்ம வந்து கொடுத்தோம். இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக நம்ம பார்க்க முடிகிறது. அதே போன்று நீங்க இங்க கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய மிஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். என்னன்னா அந்த ஸ்பாட் டெக்னாலஜி விவசாய பெருங்குடி மக்களுக்கு உடனடியாக தரத்தின் அடிப்படையில் விலை வழங்குகின்ற ஒரு திட்டம். அது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வரவேற்பை பெற்றிருக்கிறது. தமிழகம் முழுவதும் பால் விவசாயிகள் அவர்கள் கொடுக்கின்ற பாலுக்கு உடனடியாக தரத்தையும் அளவையும் அளவீடு செய்து அவர்களுக்கு அந்த பணத்தை பத்து நாட்களுக்குள் பட்டவாடா செய்யக்கூடிய ஒரு நிலை இன்று ஏற்படுத்தி இருப்பது மிகப்பெரிய சாதனை. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் மட்டும் இந்த மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை நம்முடைய மாண்பு முதல்வர்கள் அவர்கள் விவசாயிகள் நலன் மீது அக்கறை கொண்டு அறிவித்திருக்கக்கூடிய ஊக்கத்தொகை ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடி நாம் வழங்கியிருக்கோம். இருபத்தைந்து கோடி ரூபாய் ஈரோடு மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆவினுக்கு பால் கொடுக்கக்கூடிய அந்த பால் உற்பத்தியாளர்களுக்கு இன்றைக்கு ஊக்கத்தொகையாக இருபத்தைந்து கோடி ரூபாய் கிடைத்திருக்கு. இப்படி வந்து பல செயல்பாடுகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இந்த மாவட்டத்தில் இந்த ஆண்டு அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் ஏதாவது ஒரு திட்டத்தின் கீழ் கடன் வழங்க வேண்டும் என்று நாங்கள் அறிவுறுத்தி அதற்கான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சங்கங்கள், இங்கு ஒரு ஐம்பத்தாறு சங்கங்கள் வந்து ஆஹ் நானூற்றி எழுபத்தி ரெண்டுல ஒரு ஐம்பத்தாறு சங்கங்கள் வந்து லாபம் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிற நிலை இருக்கிறது. அவற்றையும் லாபத்தில் இயக்குவதற்கான பல்வேறு முனைப்பான முயற்சிகளை நாங்கள் எடுத்து வருகிறோம். தம்பி, அதை நான் உங்களுக்கு இப்போ நம்முடைய தலைவருடைய ஆட்சி வந்த பிறகு மூன்று ரூபாய் விலை உயர்வு கொடுத்தாங்க. தொடர்ந்து உடனடியாக வந்து இன்சென்டிவ் ஒரு மூன்று ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம். சிறந்த நல்ல தரமான பால் கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாய் கொடுக்கும். அப்படி ஏழு ரூபாய் இதிலே கூடியிருக்கு. அது போக நான் சொன்ன மாதிரி இந்த மிஷின் போட்டு பால் எடுக்கனால பல இடங்கள்ல மூன்று ரூபாய் முதல் ஐந்து ரூபாய் வரை பாலுக்கு விலை உயர்ந்திருக்கு. எனவே தற்போது நம்ம இப்படி கூட்டியிருக்கோம். விலை ஏற்றம் என்பது அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வந்து அதை பரிசீலனை தான் வச்சிருக்கோம். மாண்பு முதல்வரிடத்தில் கேட்டு உரிய நேரத்தில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும்.
ஆவின் நிறுவனத்துல கால்நடை ஒருத்தர் கூட
தம்பி, அதாவது நீங்க இது ரெண்டா நீங்க பார்க்கணும். அதாவது கால்நடை பராமரிப்புத்துறை, பால்வளத்துறை. கால்நடை பராமரிப்பு துறையில வந்து எல்லா டிஸ்பென்சரிஸுக்கும் டாக்டர்ஸ் இருக்காங்க, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. பால்வளத்துறையை பொறுத்தவரையில நாங்கள் வந்து ப்ரொக்யூர்மெண்ட்டுக்காக கொஞ்சம் டாக்டர்ஸ் வச்சிருக்கோம். எனவே ஆவினுக்கு வந்து எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ரெண்டு மூணு தான் இருக்கும்.
ஒருத்தர் கூட.
இல்லை, அது நீங்கள் வந்து மெடிக்கல் சர்வீசஸ் பண்ணது வந்து நிச்சயமாக யார் தான் பண்ணணும்? கால்நடை பராமரிப்புத்துறை தான் செய்து வருகிறது. அதையும் நாங்கள் இன்றைக்கு கூட ஆய்வு கொடுத்து நாங்கள் அதை பற்றி விவாதித்திருக்கின்றோம். உரிய ஆய்வுகள் நடத்தி நாங்கள் அதை வந்து உறுதிப்படுத்திட்டு இருக்கோம். எங்கேயாவது குற்றச்சாட்டுகள் இருந்தால் மக்கள் எங்கள்கிட்ட சொல்ல நாங்கள் அதை சரி பண்ணுவோம். ஏன்னா ஏற்கனவே வந்து எல்லா ஏகதேசம் நிறைய கிராமங்கள்ல கால்நடை மருத்துவமனைகள் இருக்கிறது, சப் சென்டர்ஸ் இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், அதாவது அவங்களுக்கு அந்த மாட்டுக்கு சினை ஊசி போடுவது வந்து வீடு வீடாக சென்று போடுகின்ற வேலையை ஆவின் நிர்வாகம் பண்ணுகிறது. இது பண்ணிட்டு இருக்கோம், அது பண்ணிட்டு இருக்கோம். அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கு. இப்படி நிறைய இன்புட் சர்வீசஸ் ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேயும் மாறி மாறி இருக்கும். நம்ம அதை ஒருங்கிணைத்து இப்போ அந்த பணிகளை கொண்டு சென்று கொண்டிருக்கோம். சார், நீங்கள் நாங்கள் தனியாருக்கு லைசன்ஸ் கொடுக்கோம். ஏன்னா நமக்கு ரெண்டு அவுட்லெட் இருக்குது. ஒன்று வந்து ஆவின் நடத்தக்கூடிய அவுட்லெட். அந்த ஆவின் நடத்தக்கூடிய அவுட்லெட்ல ஆவின் பொருட்கள் தான் வைப்பாங்க. ஆவின் வந்து தனியார் எடுத்து நடத்துவாங்க. அப்படி இல்லை, ஆவின் பாலகத்தில் தட்டுப்பாடு இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் எங்கே இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறோம். அதிலும் ஒன்று சொல்ல, நாங்கள் இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சேல்ஸ் டீம் வந்து குறைவாக இருந்தது. இப்போ நாங்கள் சேல்ஸ் டீம் வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ கூட கொஞ்சம் வேற வந்து நாங்கள் ரெக்ரூட் பண்ணி சேல்ஸ்க்கு வந்து அனுப்பிட்டு இருக்கோம். எனவே இந்த சப்ளை செயினில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும். நீங்கள் நாங்கள் சென்ற ஆண்டு வரை நாங்கள் வந்து ரொம்ப கடினமாக ப்ரொக்யூர்மெண்ட்ல கவனம் செலுத்தணும், விவசாயிகளுக்கு இன்புட் சர்வீசஸ் கொடுப்பதில், லோன் கொடுப்பதில் கவனம் செலுத்தணும். இப்போ நாங்கள் வந்து மார்க்கெட்டிங்கில் ரொம்ப கவனம் செலுத்திட்டு இருக்கோம். உங்களுடைய தகவலுக்காக சொல்லுகிறேன், இப்போது கூட நம்முடைய மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப அதிகப்பட்டிருக்கு, முப்பது சதவீதத்துக்கு அதிகரித்திருக்கு. எனவே இந்த அதிகரிப்பு வர காரணத்தினால இன்னும் அதிக அதிகரிப்பதற்காக நாங்கள் வந்து கொஞ்சம் அதுக்கு அதுக்கான சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸும் எடுத்து அதே போன்று அந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டை மிக தெளிவாக செய்ய இருக்கு. கொள்முதல் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து லீன் சீசன்லேயே நமக்கு முப்பத்தாறு லட்சம் நமக்கு பால் வந்திருக்கு. அதில் வந்து நல்ல சீசனில் வச்சுக்கிட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு லட்சம் கண்டிப்பாக இந்த முறை வரும். அதே போன்று அதை கையாள்வதற்கான திறனும் நம்ம ரொம்ப மேம்படுத்தி இருக்கோம். பல இடங்கள்ல புதிய பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதில் அது எந்த பிரச்சனையும் வராது. தம்பி நீங்கள் வந்து கொள்முதல் இப்போ தம்பி நீங்கள் வந்து இது வந்து நான் அது எனக்கு அது உடன்பாடு இல்லை. இது நீங்கள் ரெக்கார்ட்ஸ்லேயே பார்க்க முடியும். நம்ம கொள்முதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சு தான் போகுது. நம்ம நிறைய பை ப்ராடக்ட்ஸ் பண்ணோம், பை ப்ராடக்ட் சேல்ஸை கூட்டிகிட்டு இருக்கோம். அதை மேட்ச் பண்ணி போயிட்டே இருக்கும். நீ இதை எதையுமே பார்க்காம சிலர் பிளைண்டா இப்போ கொள்முதல் குறைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க, அது என்ன பேசிஸ்ன்னு சொல்லாங்க எனக்கு தெரியாது. ஆவினை பொறுத்தவரை இந்த slow and steady wins race, அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை கூட்டிட்டு இருக்கோம், கொள்முதலை கூட்டிட்டு இருக்கோம், விற்பனையை கூட்டிட்டு இருக்கோம். இது மூன்றும் சரியாக சென்று கொண்டிருக்கிறது. யார் இங்க வாரதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம காம்படிட்டிவ் ரேட் இருக்கு, அதாவது மார்க்கெட்ல நியாயமான விலை, ஆண்டு முழுவதும் சமச்சீரான விலையை விவசாயிக்கு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். எப்பவுமே நம்ம இந்த சீசன்ல ஒண்ணு, சீசன்ல ஆச்சு ஒண்ணு அப்படிலாம் நம்ம கஷ்டப்படுது வாங்கிட்டு இருக்கோம். சேல்ஸும் நம்ம நம்பி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நியாயமான விலையில கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதையும் நம்ம கவனமா பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி போயிடும், எந்த பிரச்சனையும் வராது. நம்ம இருநூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இப்ப இருக்குது. நீங்க உங்களுக்கு சேச்சுரேஷன் ஆகிருந்தது. நீங்க வந்து பால்கோவால அவ்வளவு பால்கோவா, பேடா அப்படி பல ஐட்டம்ஸ் இருக்கு. ஐஸ்கிரீம்ல நிறைய வேரியேஷன்ஸ் வேரியன்ஸ் போட்டிருக்கோம். ஸ்வீட்ஸ்ல நிறைய வேரியன்ஸ் போட்டிருக்கோம். பிஸ்கட்ஸ்ல போட்டிருக்கோம், முறுக்கு போட்டிருக்கோம். அதுல வந்து நீங்க ஆயிரக்கணக்கிலே போட முடியாது. இருநூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு. தம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட செய்தி அது. அந்த செய்திக்கு தொடர்ந்து அப்போது இருந்த அந்த அலுவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்காங்க. அதை யாரோ வேணும்னு இப்ப நான் அமைச்சர் வரேன்னு சொல்லிட்டு எடுத்து பரப்பியிருக்காங்க. நான் அவங்கள்ட்ட உறுதியா சொன்னேன், ஆவின் பால்ல எந்த கலப்படமும் இல்லை, கலப்படம் பண்ண முடியாது. மிக விழிப்போடு நாங்கள் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, விவசாய பெருங்குடி மக்கள் மூலமாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாரும் நாங்கள் வச்சு கண்காணிச்சுட்டு இருக்கோம். விஜிலன்ஸ் டீம் இருக்குது. அதில் நாங்கள் என்னால் சொல்ல முடியும், எந்த சமரசங்களும் நாங்கள் இந்த விஷயங்களை பண்ண கிடையாது. உங்களுக்கு தெரியும், நான் பொறுப்படுத்த பிறகு எத்தனை பேரும் இதை நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதெல்லாம் யாருமே விளையாட முடியாது. இந்த செய்தி வந்து முழுக்க முழுக்க முன்னால் உள்ள செய்தி. அந்த செய்தியை யாரோ என்னுடைய வருகையை கணக்கில் வச்சு எடுத்து போட்டிருக்கு. அவங்கள வர சொன்னா நாங்கள் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் காட்டி கொடுக்கோம். யாரு என்னது என்ன ஆக்ஷன் எடுத்திருக்குன்னு எல்லாமே சொல்லிடலாம். வேற ஒண்ணு.